ரயில் பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையான சென்னை ஐ சி எஃப் ஆலையில் தெற்கு ரயில்வேயில் சென்னை கோட்டத்துக்கு இரண்டு ஏசி மின்சார ரயில்கள் தயாரித்து வழங்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு தடத்தில் இயக்கப்பட உள்ளது. இந்த செய்தி சென்னை வாசிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. மத்திய அரசு ரயில்வே துறை வாயிலாக தமிழகத்திற்கு வந்தே பாரத் மற்றும் இதுபோன்ற திட்டங்கள் மூலம் மக்களின் பாராட்டை பெற்று வருவதாக விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இதுபோன்று ரயில்வே துறை நாடு முழுவதும் பல பிரம்மாண்ட திட்டங்களை செயல்படுத்தி நாட்டை இணைத்து வருகின்றது. அந்த வரிசையில் காணொலி வாயிலாக பிரதமர் மோடி ஜம்மு காஷ்மீர், ஒடிஷா, தெலுங்கானா மாநில ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைத்தார். அதன் பிறகு அவர் பேசியதாவது: இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் விமான நிலையங்களின் எண்ணிக்கை எழுபத்து நான்காக இருந்தது. அது தற்போது நூற்று ஐம்பதிற்கும் மேலாக உயர்ந்திருக்கிறது. நாடு முழுவதும் ஐந்து நகரங்களில் இருந்து இருபத்தி ஓரு நகரங்களுக்கு மெட்ரோ சேவைகள் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை தரும் வகையில் தற்போது நாட்டின் வளர்ச்சி இருக்கின்றது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வளர்ச்சிக்கான நடவடிக்கைகளை மேலும் துரிதப்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியுடன் இருக்க வேண்டும். ஒடிஷா, தெலுங்கானா, ஜம்மு காஷ்மீர் மாநிலங்களில் துவக்கப்பட்டுள்ள திட்டங்கள் மூலம் நாட்டின் வடக்கு, கிழக்கு, தெற்கு பகுதிகளின் நவீன போக்குவரத்து இணைப்பில் ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது என்றார். மேலும் பேசிய அவர், மெட்ரோ ரயில் போக்குவரத்திற்கும் பிற ரயில் போக்குவரத்துக்கும் வேண்டிய நவீன ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. ரயில் நிலையங்களும் மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றது. ரயில் நிலையங்களில் சூரிய சக்தி மின் உற்பத்திக்கான தகடுகள் வைக்கப்பட்டு வருகின்றன. ரயில் நிலையங்களில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு என்ற அடிப்படையில் விற்பனை மையங்கள் நிறுவப்பட்டு வருகின்றது. இந்த முயற்சிகள் எல்லாம் ரயில்வே துறையில் லட்சக்கணக்கான புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறது. கடந்த பத்தாண்டுகளில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் ரயில்வே துறையில் நிரந்தர பணிகளை பெற்றிருக்கின்றனர். புதிய ரயில் பெட்டிகளை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளில் மூலப்பொருட்களுக்கான தேவை பிற துறைகளிலும் அதிக வேலை வாய்ப்புகளுக்கு உருவாக்க வழி செய்கின்றது. சரக்கு போக்குவரத்திற்கான வழித்தடம் போன்ற நவீன ரயில் கட்டமைப்பு பணிகள் விரைவாக முடிக்கப்பட்டு வருகின்றது. மேக் இன் இந்தியா திட்டத்தை ஊக்குவிப்பதன் மூலம் ரயில்வே துறை மேம்பட்டு வருகின்றது என்று ரயில்வே துறை எப்படிப்பட்ட பங்களிப்பை நாட்டின் பொருளாதாரத்திற்கு வழங்கி வருகிறது என்பதனையும் பேசினார். அதன் பின் ஒடிஷா, தெலுங்கானா மாநிலத்தில் தொடங்கப்பட்ட திட்டங்கள் குறித்து பேசிய பிரதமர், ஒடிஷா எண்ணற்ற இயற்கை வளங்களையும் பெரிய கடற்கரையையும் கொண்டிருக்கிறது. சர்வதேச வர்த்தகத்திற்கு கவனிக்கத்தக்க வாய்ப்புகளையும் பெற்றுள்ளது. அம்மாநிலத்தில் எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள பல ரயில்வே திட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. ஒடிஷாவில் ராயகடா ரயில்வே திட்ட பிரிவுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஒடிஷா மாநில தென்பகுதியில் குறிப்பாக பழங்குடியின பகுதிகள் மேம்படும். தெலுங்கானாவில் சாரலப்பள்ளியில் புதிய ரயில் முனையம் தற்போது தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய முனையம் செகந்திராபாத், ஹைதராபாத், கச்சிகுடாவில் தற்போதுள்ள ரயில் நிலையங்களின் மீதான அழுத்தத்தை வெகுவாக குறைக்கும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், ஜம்மு காஷ்மீரில் ரயில்வே துறை மூலம் தொடங்கப்பட்டிருக்கும் ரயில்வே திட்டங்கள் குறித்து பேசினார். அவர் பேசியதாவது: போக்குவரத்து விரிவடைவதால் ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், லே லடாக் போன்ற பகுதிகளுக்கும் பயனளிக்கும் வகையில் புதிய ரயில்வே கோட்டங்கள், தலைமையகங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றது. உதம்பூர் ஸ்ரீநகர் பாராமுல்லா ரயில் பாதை வாயிலாக ரயில்வே உள்கட்டமைப்பில் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. லே லடாக் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு உலகின் மிக உயரமான ரயில்வே வளைவு பாலமான செனாப் பாலம் ரயில் போக்குவரத்து வசதிகளை வழங்குகிறது. இந்த மேம்பாலம் பிற பகுதிகளுடன் இப்பகுதியை இணைப்பதில் முக்கிய பங்காற்றும். நாட்டின் முதலாவது கேபிள் மூலமான ரயில்வே பாலமான அஞ்சிகாட் பாலமும் செனாப் பாலமும் இந்த பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்றார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.